சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெள்ள தெளிவாக செம குவாலிட்டியாக வண்டி வந்துக்குது பாருங்க. இது சொல்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபங்க்ஷன் சொன்னேன்ல பாப்பாவுக்கு இதாக இல்லை, நிறைய பேர் பத்திரிக்கை கொடுத்து வந்தேன். 4 நாளாக நான் வராத இருந்தேன். இந்த நடந்த விஷயம் ஒன்று ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அடுத்து அடுத்து நான் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, மனிதர்கள் இப்படிலாம் வாழறான்னு சொல்லிட்டு. அருமையான வண்டி பாருங்கள். இனோவா பாருங்கள், 2010 11 ரிஜிஸ்டரு, 3 ஓனரு, செம்மையாக இருக்க வண்டி. We model top model வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டு 7 ரூபா, 7.75 ரூபா, 6 ரூபா பண்ணிக்குது. கஸ்டமர் 6,50,000 வருது வாங்கிட்டு வந்துட்டுக்கிறாரு. ஆனால் அவ்வளோலாம் போவாத நான் வண்டி அப்படின்னு சொல்லிட்டு 6 ரூபாய் கிடையாது, 6 ரூபாய் கிடையாது, 5,75,000 கிடையாது, வெறும் 5,60,000 நான் தர்றேங்க. நீங்கள் பாருங்க, டீசல் பாருங்க, டீசல் செம்மையாக இருக்கு வண்டி. We model உள்ள போட்டோ காட்டு, சரியான வண்டி பாருங்க. இல்லை பாருங்க, புது டயர் பாருங்க, அட்டகாசமாக 4 டயர் புது டயரு. 2 லட்ச ரூபா செலவு பண்ணி அந்த வண்டிக்கு. AC, power steering, power window, central lock, alloy wheel, 2 air bag இருக்குது வண்டியில். தர அட்டகாசமாக இருக்க வண்டி, விட்டுறாதீங்க. நம்ம தரப்போகிறது சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 5 லட்சத்தி உள்ள சீட் கவர் இன்ட்ரெல்லாம் பாருங்க, செம்மையாக இருக்கும் வண்டி. 10 பேர் போகிற வண்டி நல்லா இருக்குது பாருங்க. 2,10,000 கிலோமீட்டர் ஓடிக்குது வண்டி, சூப்பராக இருக்கும், சர்வீஸோடு இருக்குது. அடுத்து ஒரு இனோவா பாருங்க. இது 2 நாள் நான் வராதனால வண்டியெல்லாம் வந்துருக்குது. இந்த இனோவா பாருங்க, 2011 12 ரிஜிஸ்டரு, G4 model, செம்மையாக இருக்க. AC, power steering, power window, central lock, alloy வீலோட வண்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. இது தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 7,50,000 கேட்குறாங்க. 7 ரூபா விற்று கூட சொன்னாங்க. 7 உடச்சி வாங்கி தரேன். லோனு ஆனால் 6 ரூபா, இந்த 6 ரூபாய் கெட்டியாக வாங்கலாம் வண்டி. லோனு தெளிவான வண்டி. உள்ளே இது இன்ட்ரி காட்டுறேன் பாருங்க. 12 செலவே பண்ணிடுறாங்க சார் வண்டி. ரிமோட்லாம் இது வரல பாருங்க. புது ரேடியேட்ரு, டச் ஸ்க்ரீன் செட்டு, சூப்பராக பேச வண்டி. இன்னைக்கு கொஞ்சம் இனோவா கொஞ்சம் டிமாண்ட் தான் இருக்குது வண்டி. பாருங்கள், விட்டுறாதீங்க, நிறைய வண்டி வந்துருக்குது. அடுத்து பாருங்கள், 2016 17 லிஸ்ட்டு, வெறும் 4,90,000க்கு குறைச்சி குறைச்சி வந்துட்டாங்க. லோன் ஒன்றா 5 லட்சம் வாங்கலாம். இந்த ஜைலோ பாருங்கள், 2011 12 லிஸ்ட்டு, 2 ஓனரு, வண்டி சூப்பராக இருக்கும். E8 top model வண்டி. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3,50,000 கேட்குறாங்க. ஒரு 3.25 ரூபா, 3.5க்கு சூப்பராக கொடுத்துருவாங்க. இந்த வண்டி பாருங்கள், 2,10,000 ரூபாய்க்கு சூப்பராக கொடுத்துருவாங்க. பல்ஸு 2012 மாடல்.
இந்த வண்டி பாருங்கள், அட்வான்ஸ் ஆயிடுச்சு, வந்துக்கிறாங்க. இன்றைக்கி வந்து எடுத்துன்னு போயிடுவாங்க இந்த வண்டி. இந்த வண்டி பாருங்கள், 2011 மாடல், 2 ஓனரு. நம்ம தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,75,000 கஸ்டமர் கேட்குறாங்க. கிட்ட வாங்க, ஒரு 1.65, ஒரு 1.55, ஒரு 1.50 சுகராக கொடுத்துடலாம், குறைச்சிட மாட்டாங்க. பாருங்கள், நிறைய வந்து பாருங்கள். இன்றைக்கி பாரு பத்திரிக்கை கொடுத்துட்டு வந்தேன். அதாவது ஒவ்வொரு வீட்டுக்கும் வீட்டுக்கு வீட்டு ஒரு வாசப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இது வந்து சேல்ஸ் ஆயிடுச்சு இந்த வண்டி. இந்த வண்டியை பாருங்கள், இந்த போன வாரம் வீடியோ போட்டு போன பாருங்கள், பத்திரிக்கை கொடுத்து போயிட்டு வந்தேன். பார்த்தீங்கன்னாக்கா இது சேல்ஸ் ஆயிடுச்சு. இது நாளைக்கு அட்வான்ஸ் ஆகி வர்றாங்க, அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க, செட்டில்மெண்ட் வராங்க, எடுத்து போகிறாங்க. இந்த வண்டி பாருங்கள், 2014 மாடலு, 2 ஓனரு. நான் தரப்போகிற ரேட்டு பார்த்தீங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டில் வெறும் 3.25 ரூபாய் கேட்குறாங்க. 3 வருஷம் 2,90,000 தரலாம். 2014 15 ரிஜிஸ்ட்ரு i10ல் பெட்ரோல் மேக்னா. விட்றாதீங்க, நல்ல வண்டி. இப்போ பாருங்கள், பத்திரிக்கை கொடுத்துட்டு போயிட்டு வந்தேன். அதாவது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் போய் நிறைய பெரிய ஃபேமிலி, அதாவது சொந்தக்காரங்க பார்த்தா நிறைய சொந்தக்காரங்க, ஒவ்வொரு வீட்லையும் வீட்டுக்கு வீட்டு வாசப்படி. ஒருத்தர் பார்த்தா பெரிய கோட்டீஸ்வரர் பணக்காரர் அவர். இன்றைக்கி அதே வீட்டில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க இல்லை, அந்த வீட்டுக்கார அம்மாவும் அவரும் 2 பேர் இருக்காங்க, 2 பேர் தான் இருக்காங்க. அவ்வளோ ஊட்ட கட்டிக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போனாங்க. அப்பா அம்மாவும் என்றைக்குமே பிள்ளைங்களை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. ஒருத்தர் ஒருத்தர் விட்டுக்கு போனாங்க. நாளைக்கு அவர் இறந்துட்டா கூட அந்த சொத்து பிள்ளை யாருன்னா பிள்ளைங்க தான் சேரும், அது தெரிய மாட்டேங்குது. இப்போ வரவங்க பேச்சு கேட்டுக்கின்னு தனியாக வாழ்றது வாழ்க்கை கிடையாதுங்க. உண்மையாக சொல்ல தங்கமான குணம் அவர், நல்ல வசதியான வாய்ப்பானவர். பட்டி கொடுத்துட்டு வந்தேன், போயிட்டு வராரு. இப்படி தான் இருக்கணுங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போங்க. அடுத்து ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா இன்னொருத்தர் பார்த்தாக்கா அங்கே லைனாக அண்ணன் தம்பி இருக்காங்க. அண்ணன் தம்பிக்கு மாட்டாக்கா எனக்கு முதல்ல கொடுக்கலையா பத்திரிக்கை, உனக்கு முதல்ல கொடுக்கலையா பத்திரிக்கைன்னு அது ஒரு இது பாருங்கள். எல்லா காலத்து காலங்காலம் அப்படியே வந்துனே தாங்க போகுது. இதில் வந்து முன்ன எனக்கு பற்றி கொடு, எனக்கு பற்றி அது ஒரு இது. என்னத்த பண்ணுங்க, நம்ம சொந்த பந்தம்னு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் தான் சார் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே சொல்லுவேன், எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் சரி புத்தரேன், சரிங்க நான் வரேங்கன்ற வார்த்தை. இப்போ ஃப்ரெண்டு சர்க்கிள் பார்த்தா நிறைய பேர் பத்திரிக்கை கொடுத்தேன், கிட்டத்தட்ட ஒரு 500 பேர் பத்திரிக்கை கொடுத்தேன். எல்லோரும் நான் வரேனா நான் வரேன் நான் வரேன் நான் வரேன்றல நீங்கள் வரணும் கண்டிப்பாக. எல்லோரும் வந்து மனசார என் குழந்தை ஆசிரமம் போனால் அது போதும் எனக்கு, நல்லா இருக்கணும். எண்ணம் போல் வாழ்க்கை, பெத்த தாய் தப்புன்னு என்னைக்கு விட்டுறாதீங்க, நல்லா இருப்போம். அடுத்து பாருங்கள், 2009 29 பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு பக்காவாக இருக்கா. சும்மா விக்டா இஎக்ஸு கஸ்டமர் 2.25 ரூபாய் 1.90 ஃபைவ் சொல்லி 1,75,000 தரலாம். இந்த வண்டி பாரு, 2008 மாடல் 28 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமரு 2 ரூபா கேட்டு, ஐயோ ஐயோ 2 ரூபாயா, சாரி சாரி சாரி, 1,25,000 கேட்டு 1 ரூபாய் கேட்டு 90 ரூபா சொன்னார். 85 ரூபா ஃபைனலாக போயிடறாரு. கெட்ட வாங்க, ஒரு 77 ரூபாய்க்கு பண்ணித்தரேன், சுகராக பண்ணித்தரேன். ஏன்னா 8 மாடல் கண்ண முடியல, 20 வரும் மைலேஜ், எம்பி பெஞ்சின். இந்த வண்டி பாருங்கள், i20. i20ல் பாருங்க, 2011 மாடல், 2 owner, AC, power steering, power window, சென்ட்ராக்கு alloy இல்லாத 3.25 ரூபா டீசல் வண்டி. கஸ்டமர் 3.25 3 ரூபா 2.90 சுகராக பண்ணலாம், வச்சிடாதீங்க. கெட்ட வாங்க, முன்ன பின்ன பண்ணித்தரேன். இந்த டாடா சும்மா பாருங்கள், 2007 27 வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, 1,65,000 கேட்குறாங்க, 1.55 சுகராக பண்ணலாம். இந்த வண்டி பாருங்கள், 90 ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
இந்த வண்டி பாருங்கள், 1,15,000 சுகுராக குத்துடலாம். 2011 மாடல், ஒரே ஓனர், ஸ்பார்க்கு. இந்த ஜைலோ பாருங்கள், 2009, 29 பேப்பர் கரண்ட்டு. கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா 3.25 ரூபா கேட்டு 3 ரூபா கேட்குறாங்க. E6 model, 4 tyre புது டயரு. கஸ்டமர் 3.25 ரூபா 3 ரூபா கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 3 ஒட்சை வாங்கி தரேன். இந்த வண்டி 1,10,000 தரலாங்க. மகேந்திரா லோகனு, இன்ஜின் பக்காவாக இருக்கும். எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும்தான் எடுக்கணும். எடுத்து கொடுத்துட்றேன் வாங்க, சரியாக இருக்கும். சார் எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு சொன்ன உடனே ஒரு சின்ன விஷயம் பாருங்கள். நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்ல நான் பண்ணி தரேன் இருக்க. தயவுசெய்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்ல நான் அங்கே போய் பண்ணுறத விட நானே பண்ணி கொடுத்துட்றேன். அதுக்கான காசை நீங்கள் கொடுங்க, நானே பண்ணி கொடுத்துட்றேன். ஏன்னா கஸ்டமர் நான் போய் பண்ணிட்டு சொல்லிட்டு அங்கே போய் ஓடிபி சொல்ல மாட்டுறாங்க, அது இது பண்ணுறாங்க. எனக்கு ஃபோன் அடிச்சு ஆனால் ஓடிபி சொல்ல மாட்டாங்க, யாரும் சொல்ல மாட்டாங்க. யாருமே 4 நம்பர் சொன்னா சொல்ல மாட்டாங்க. 4 நம்பர் சொன்னாங்க பேங்க்லேருந்து காசு எடுத்துறியான்னு கேட்குறாங்க நம்மள. அதனால் யாரும் சொல்ல மாட்டாங்க. முடிஞ்ச வரைக்கும் 500 1000 பார்க்காதீங்க, உங்களுக்கு எந்த கஷ்டமும் வராது. அந்த 500 ரூபாய் நான் சம்பாதிச்சு நீங்கள் ஒன்றும் பணக்கார ஆகிட போகிறதில்ல. தைரியமாக நம்பி கொடுங்க. நானே DO பண்ணி எந்த ரிஸ்க் இல்லாத அழகாக கார்டு உங்கள் கையில் கொடுக்க சொல்கிறேன். இதுக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்க, நான் பண்ணித்தரேன். ஏன்னாக்கா ஓடிபி சொல்ல மாட்டாங்க. கம்பல்சரி DO இல்லாத வண்டி தரதே கிடையாது. இப்போ எல்லாமே அவங்க பேர் மேலே DO பண்ணிட்டு இருந்தால் எந்த நேம் பண்ணி நப்புமே. ஏங்க 50,000 கொடுத்து யானையை வாங்கிட்டு 5,000 கொடுத்து அது தெத்தத்துக்கு குச்சி வாங்கக்கூடாது. அது மாதிரி அந்த நேரத்தை நேம் பண்ணிட்டு நம்ம பேர் மேலே இருந்தால் ஒரு போலீஸ் அதிகாரி மடக்கினா கை கட்டி பதில் சொல்லணும் அவசியமே கிடையாதுங்க. தைரியமாக பதில் சொல்லிட்டு போகலாம், என் பேர் மேலே இருக்குது வண்டி சொல்லிட்டு. ஒரு 4 வருஷத்துக்கு முன்னே ஒரு வண்டி ஒன்று கொடுத்தேன் நான். அப்போ கொடுக்க மாட்டேன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவர் நேம் டிரைவர் பண்ண காணும், டாடா சுமோ ஒன்று கொடுத்தேன். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து வீட்டான விட்டுருந்தாரு, யாரோ எடுத்து போயிட்டாலாம் வண்டியை. அவர் திருடுபடி பொழுது அவர் எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாரு 4 வருஷத்துக்கு முன்னே. ஆனால் அது போல் அந்த வண்டி 4 வருஷம் முன்னே வண்டி வேணாம், வண்டியே இல்லைன்னா யாராவது தொலைஞ்சு போச்சுன்னா அப்படின்னு சொல்கிறாரு அவர். ஏன்னா கஸ்டமர் எடுத்து போட்டான்னு. எங்கன்னா நகுமா பாருங்க, வண்டியே வாங்கியாச்சு, துட்டும் வாங்கியாச்சு, வண்டி புக்கும் எடுத்து போயாச்சு, எல்லாமே எடுத்து போட்டாரு. எப்படி கஸ்டமர் எடுத்து போயிடுவாங்க? கம்பல்சரி நேம் ட்ரை பண்ணியிருந்தனாக்கா உங்கள் மேலே ஒரு கேஸ் போட்டு அந்த போட்டு பதிவு பண்ணியிருந்தா உங்களுக்கு வண்டியே வந்திருக்கும். கம்பல்சரி நேம் ட்ரை பண்ண கற்றுங்க எப்பவுமே. 4 வருஷத்துக்கு முன்னே நடந்தது இன்னும் நடக்குது பாருங்கள். அதனால் இப்போ சொல்கிற அந்த வார்த்தை, அதனால் பாதுகாப்பாக இருந்துங்க. சீட்டு பெல்ட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க, உஷாராக இருங்க, நல்லாயிருப்போம். அதனால் கம்பல்சரி DO பண்ணுங்க. உங்களால் முடியலன்னா அதுக்கு தேவையான காசை கொடுங்க.
ஓனை பற்றி கவலைப்படாதீங்க.
ஓனரை பற்றிலாம் நீ கவலையே படாதீங்க. 3 ஓனர் 4 ஓனரை பற்றி கவலையே படாதீங்க, நான் பண்ணித்தரேன். இதெல்லாம் வந்து என்ன இருந்தீங்க, ஓனர்ன்றது நம்ம பேர் மேலே இருந்தால் யாருக்கும் பேசல. கம்பல்சரி அதுக்கு இவ்வளோ துண்டு கொடுத்துறீங்க, அந்த 2000 3000 4000 காசு கொடுத்தீங்க. நானே என்ன அப்படி நீங்கள் எந்த அல்சர் உங்கள் இடத்துக்கே வந்து நான் பண்ணித்தரேன். அதுக்கான எல்லா ஆள் இருந்தாலும் பண்ணித்தரேன். அடுத்து பாருங்கள், 2014 மாடலு 2 ஓனரு ஃபிகோ பாருங்கள். இன்றைக்கி மார்க்கெட்டு 3 ரூபா 3.25 ரூபா விற்குது. 2,10,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 2 ரூபாய்க்கு பண்ணி தருவாங்க.
இண்டிகோ பாருங்கள், செம்மையாக சார் வண்டி, நல்லா சார் வண்டி. அந்த கஸ்டமரும் கேட்க மாட்டாங்க, இவங்களும் கொடுக்க மாட்டாங்க. ஃபஸ்ட்டு 1,65,000 போட்டிருந்தேன், அப்புறம் 1.55 ஆகினேன். 1,45,000 கம்மி கொடுக்காதுன்ட்டாங்க. ஏன்னா 1.30 கேட்டு போயிட்டாங்க இந்த வண்டியை. 11 12 1,30,000 கேட்டு போயிட்டாங்க, தர மாட்டுறாரு. ஏன்னா வண்டி வாங்குறது வந்து 2.25 ரூபா எடுத்துருக்காங்க வண்டி. வண்டி சூப்பராக சார். ஹை இண்டிகோவு டீசல் வண்டி, டிடி இன்ஜினு, 20 வரும் மைலேஜ். விட்றாதீங்க. கஸ்டமர் வந்து 1,45,000 கேட்குறாங்க, குத்துருன்னு சொல்லிடுறாங்க. கெட்ட வாங்க பண்ணித்தரேன். இந்த சும்மா பாருங்கள், AC, power steering, power window, central lock, roof ஏசிலாம் இருக்குது. சில்வர் கலர் வண்டி. இது அட்வான்ஸ் ஆச்சு, அவங்கள ஃபைனான்ஸ் செட் ஆகணும்னு சொல்லிட்டு வந்தது. 2008 28 வரை பேப்பர் கரண்ட்டு, இன்சூரன்ஸ் கரண்ட்டு எல்லாமே டாப்பாக இருந்த வண்டி. சும்மா கஸ்டமர் 2 ரூபா கேட்குறாங்க, 1,75,000 ஃபைனலாக கொடுன்னு சொல்லிட்டாங்க. கெட்ட வாங்க, ஒரு 1.65 கூட பண்ணித்தரேன். ரொம்ப குறைச்சிடாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும்தான் லைவாக வரும். ரெண்டாவது வந்து இருக்கிற வண்டியை மட்டும் கேளுங்க, இல்லாத வண்டிலாம் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. வண்டி போன வண்டிலாம் கேட்டீங்க நீங்கள். அதனால் எங்கள் ஆளுங்களும் யாரும் இல்லை, ஃபோன் மட்டும் நேரடியாக வாங்க, எடுத்துன்னு போங்க. எனக்கு இன்றைக்கி, நாளைக்கு, 4 நாளைக்கு, 3 நாளைக்கு நான் பிஸியாகவே இருப்பேன். ஞாயிற்றுக்கிழமை என் ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சுன்னா 24 10 to 12 function முடிஞ்சிட்டு பிறகு திங்கக்கிழமை மேலே ஃப்ரீ ஆகிடுவேன். நிறைய வண்டிங்களும் வரும், வாங்க எடுத்துன்னு போகணும், வேணுன்ற எடுத்துன்னு போங்க, நல்லா இருப்போம், எண்ணம் போல் வாழ்க்கை. அதனால் சொந்தக்காரங்க நிறைய பண்ணனாக்கா முடிஞ்ச வரைக்கும் அவங்க வராங்க வராமல் போகிறாங்க, உங்கள் கடமைகளை செய்து பத்திரிக்கை கொடுத்துட்டு வாங்க. சொல்ல புரியுதா? சந்தோஷமாக கொடுத்துட்டு வாங்க, மனசார வாழ்த்திட்டு போவாங்க. எதையுமே என்ன பண்ணுங்க, நம்ம பசங்க நல்ல மாதிரி மனசார வாழ்த்திட்டு போங்க, அது இருந்தால் போதும். அதை விட உங்கள் ஆதரவு என்றைக்குமே கிடைக்கணும். என் குழந்தை நல்லா மனசார வாழ்த்துங்க. குடும்பத்தை சார்பாங்க எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் வந்து நம்ம விஜிஆர் மகால், நம்ம ஆற்காடு பைபாஸில் வந்தீங்கன்னாக்கா விஜிஆர் மகால் நம்ம கரண்ட் கடைக்கு வர ஆஃபீஸில் இருக்குது நம்ம மண்டபம். அவர் பாருங்கள், நம்ம உங்கள் லொக்கேஷன் போட்ட சரணா, அதனால் உனக்கோசம் அந்த மண்டபத்தை நான் ஏதோ குறைச்ச வேலையை நான் பண்ணித்தரேன்னு சொல்லி பண்ணியிருக்காரு. வந்து பாருங்கள், நல்லா இருப்போம். நல்லா தடபுடால இருந்து சார் வெஜ்ஜு தான் சார், கம்பல்சரி வெஜ்ஜு தான். நம்மளுக்கு இது இந்த கருவாடு, மீன், ஆட்டுக்கறி, கோழிக்கறிலாம் கிடையாது, பியூர் வெஜ்ஜு தான். ஏன்னா நான் வெஜ்ஜு தான் போவோம், அதனால் வெஜ்ஜு தான் சாப்பிடுவோம். ஆமாம், அதனால் வெஜ்ஜு தான். ஒயிட் ரைஸ், ரசம், சாம்பார், மோர், ஒயிட் ரைஸு, பாயாசம், ஒரு ஸ்வீட்டு, ஒரு வாழைப்பழம் எல்லாம் சாப்பிட்றீங்க. குடும்பத்தோட அக்கா, அண்ணன், அண்ணிங்க எல்லாம் மொத்த பேர் வரணும், சாப்பிட்டு போகணும், ஜம்முன்னு இருக்கணும். அவ்வளோதான் சார். கொஞ்சம் காலம் எல்லாம் சந்தோஷமாக சாப்பிட்டு நல்லா ஜாலியாக இருக்கணும் சார். நான் சொன்னேன், அந்த சிம்பிளாக பண்ணலாம் தான் பார்த்தேன் நான். சரி, ஒரு இது ஏன்னாக்கா இப்போ ஒரு பொண்ணு பெற்று எடுத்துனாக்கா அந்த மஞ்சள் நீராட்டு பண்ணால் நம்ம தான் பண்ணணும் செலவு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயதார்த்த கல்யாணத்துக்கு பண்ணால் அது நம்ம தான் பண்ணுவோம். கல்யாணம் பண்ண பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளோட தான் பண்ணுவாங்க. அதனால் இந்த செலவு நம்ம பண்ணி நம்ம சந்தோஷத்தை நம்ம பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கிறேன். வாங்க, எல்லாம் மனசார என் குழந்தைய ஆசீர்வாதம் பண்ணுங்கள், நல்லா இருப்போம். நீங்களும் செய்துங்க. முடிஞ்ச வரைக்கும் சொந்த பந்தத்தில் ஓரளவுக்கு உள்ளளவுக்கு சேர்த்து வச்சுங்க, நல்லா வாழுங்க.
அதான் அதேமாரி இன்னொன்று சொல்கிறேன் சார், சொந்த பந்தத்தை விட என்னை இந்த அளவுக்கு பார்த்தது எனக்கு சொந்தம்னு பார்த்தீங்கன்னா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள் சார். உங்கள் ஆசீர்வாதம் ஒன்று தான் எனக்கு போதும் சார், எனக்கு எதுவுமே வேணாம் சார். ஆமாம் சார், எனக்கு சொந்த பந்தம் கூட எனக்கு வேணாம் சார், நீங்கள் தான் சார் எனக்கு எல்லாமே. அதனால் மனசார வார்த்தைக்கு நல்லா இருப்போம். என்றைக்கு போக சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், அப்பா அம்மா மட்டும் என்னைக்கு கண் காலாமல் வச்சு காப்பாற்று சார், நல்லா இருப்போம் சார். புதுசு புதுசாக நிறைய வண்டி வருது, விலை கம்மி கம்மியாக தரப்போகிறேன். இந்த ஃபங்க்ஷன் முடிட்டோம். திங்கக்கிழமை மலட்டால் வரிசையாக நிற்க போகுது வண்டிங்களை. நான் போட்டு 4 நாள் ஆச்சு வண்டி வீடியோ போட்டு, நிறைய வண்டி உத்தாடுங்க. வர திங்கக்கிழமைலேருந்து ஆரம்பித்து வர்ற மாதம் வந்து சதுரடி அடிக்க போகிறேன், செம்ம அடிக்க போகிறேன். இந்த இதனால நம்ம கடையும் ஓப்பன் பண்ணுறதுக்கே கொஞ்சம் அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த முடிட்டோன்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு நிறையா இறங்கி செய்கிறோம். இறங்க வண்டி அடிச்சு தூக்கி தும்சம் பண்ண போகிற மாதிரி விட்ட போகிறீங்க. நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. டீசல் நல்லா ஒன்று புரிஞ்சுங்க. இந்த டீசல்னு சொல்ல உடனே பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையை சேர்ந்த ஒருத்தர், அந்த குழந்தை வந்து லோ பட்ஜெட் சரவணன்னு சொன்ன உடனே அந்த ரெண்டு பசங்க அதே மாதிரி கை காட்டுன்னு பார்த்துங்க. நான் அந்த வீடியோ ஜாயின் பண்ணி போடுறேன் பாருங்கள். அவ்வளோ சந்தோஷமாக தெரியுமா இல்லை பாருங்கள், அவ்வளோ அழகாக சந்தோஷமாக ஒரு இது பாருங்கள். குழந்தையில 2 நாள் உடம்பு சரியாக பத்துச்சான். 2 நாள் கழிச்சு அந்த வீடியோ பார்த்த உடனே குழந்தை எழுந்து கை காட்டி நிற்குதுலாம். அந்த வீடியோ ஜாயின் பண்ணி போகிறேன் பாருங்கள். சென்னையை சேர்ந்தவர் அவர். நம்ம கண்டி வண்டி எடுப்பார். விட்டுறாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. நன்றி, வணக்கம் சார்.
வீடியோ போட்டு 4 நாள் தான் ஒரு சந்தோஷமான.